நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு கடந்த 3 வருஷமா கால் விரல்கள் அகற்றப்பட்டது ஏன், அவருடைய உடல்ல என்ன பாதிப்பு என்பது பற்றிய தகவல்களும் வெளியாகி இருக்கு. சினிமா, அரசியல் என ஓய்வில்லாமல் பம்பரமா சுழன்று கொண்டு இருந்தவர் விஜயகாந்த். இவர் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அடைந்த படுதோல்விக்கு பின்னால இவருடைய உடல்நிலை மேலும் மோசமாச்சு. சினிமாவுல முழுமையா ஓய்வு நிலைக்கு போன போதும் கூட அரசியல்ல அதிக அளவுல தலை காட்டாமலும் மருத்துவமனை, சிகிச்சை, வீடு என இருந்தாரு. அவருடைய பேச்சு குளறல், நிற்பது, நடப்பதுல தடுமாற்றம் அவரை அணுவணுவா ரசிச்சு வந்த தொண்டர்களை கலங்க வச்சது. இருந்தாலும் போன வருஷம் அவருக்கு செய்த அறுவை சிகிச்சை பலரையும் சோகத்துல ஆழ்த்தியது. உடல்நல குறைவு காரணமா தொடர்ந்து மருந்து உட்கொண்டு வந்த விஜயகாந்துக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கால்ல வீக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து சென்னையில இருக்கக்கூடிய மியாட் மருத்துவமனைக்கு விஜயகாந்த் அழைத்து செல்லப்பட்டு உள்நோயாளியா சேர்க்கப்பட்டாரு. விஜயகாந்த் உடல்நிலையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ரத்த ஓட்டம் சீரா இல்லை என சொல்லியிருக்காங்க. இதன் காரணமா அவருடைய வலது காலில் இருக்கக்கூடிய 3 விரல்களை அகற்ற வேண்டும் என்றும் அப்படி செய்தால் மட்டுமே நல்ல தீர்வு கிடைக்கணும் சொன்னாங்க. மருத்துவர்களின் ஆலோசனையை அடுத்து விஜயகாந்தின் குடும்பத்தினர் அவருடைய கால் விரலை அகற்ற ஒப்புதல் தெரிவித்தனர். இதையடுத்து கடந்த 2022 ஜூன் மாதம் 20ஆம் தேதி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு விஜயகாந்தின் காலில் இருந்த 3 விரல்களும் அகற்றப்பட்டன. இது தொடர்பா தேமுதிக தலைமை அப்போது அறிக்கை ஒன்று வெளியிட்டு விளக்கம் கொடுத்தது. அதுல நீண்ட வருடங்களா இருக்கக்கூடிய நீரிழிவு பிரச்சனையால தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் வலது காலில் இருக்கக்கூடிய விரல் பகுதியில ரத்த ஓட்டம் சீரா இல்லாததுனால மருத்துவர்களின் ஆலோசனைப்படி நேற்று விரல் அகற்றப்பட்டது. மருத்துவர்கள் கண்காணிப்புல இப்ப அவர் நலமுடன் இருக்கிறார்னும் மேலும் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி தொடர்ந்து கேப்டனுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருது. சிகிச்சை முடிந்து ஓரிரு நாட்கள்ல கேப்டன் வீடு திரும்புவார்னும் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல விஜயகாந்தனுடைய கால் விரல்கள் அகற்றப்பட்ட செய்தி அறிந்து அவர் உடல்நலம் பெற அரசியல் பிரமுகர்களும் சினிமா பிரபலங்களும் அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் என பலரும் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில மறுபடியும் உடல்நிலை மோசமடைந்த நிலையில விஜயகாந்த் இன்னைக்கு காலையில மரணமடைந்து இருக்காரு.